ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க 6th old book தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், Daily 10 questions வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரிங்க. நம்ம இதுக்கு லாஸ்ட் வீடியோல ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்து நம்ம இந்த வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க. லாஸ்ட் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதியை பாட்டுக்கொரு புலவன் என அழைத்தவர் யார் அப்படின்னு தான் நம்ம லாஸ்ட் வீடியோல வந்து கேட்டிருந்தோம். பாரதியை பாட்டுக்கொரு புலவன் என அழைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி பீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ்குள்ள போகலாம். அப்படியே நீங்க ஒரு டெஸ்ட் போல இதை அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு இன்னும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கூற்றை கவனி பாருங்க. உவேச சார்ந்த மூன்று கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்று கூற்றையும் படிச்சுட்டு நீங்க ஆன்சர் எடுங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். இவருடைய இயற்பெயர் வேங்கடரத்தினம். இவருடைய இயற்பெயர் என்னதுங்க? வேங்கடரத்தினம். ஆமா, கரெக்ட் தாங்க. திருவாரூர் மாவட்டம் உத்தமநாதபுரம் என்னும் ஊரில் பிறந்தார். ஆமா, திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உத்தமநாதபுரம் அப்படின்ற ஊர்ல தான் வந்து பிறந்திருப்பாரு. அதுதான் உத்தமநாதபுரம் வேங்கட சுப்புவின் மகன் சுவாமிநாதன் அப்படின்றதோட சுருக்கம் தான் உவேசா. ஓகேங்களா? தமிழ் தாத்தா என அழைக்கப்படுகிறார். ஆமாங்க, இதுவும் கரெக்ட். இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி இதுக்கான ஆன்சர் அனைத்துமே சரி. இவருடைய இயற்பெயர் வேங்கடரத்தினம். திருவாரூர் மாவட்டம் உத்தமநாதபுரம் என்னும் ஊர்ல பிறக்கிறாரு. தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அடுத்து உவேரசாவிற்கு சிறப்பு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு. ஸோ உவேசாக்கு என்ன பண்ணிருப்பாங்க, அவரோட அஞ்சல் தலையை வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ நடுவண் அரசு. அப்ப நடுவண் அரசு சிறப்பு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 2006. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ 2006ல தான் அவருக்கு என்ன பண்ணிருப்பாங்க, அஞ்சல் தலை வெளியிட்டிருப்பாங்க. 42ல இவரோட பேர்ல என்ன பண்ணிருப்பாங்க, நூலகம் உருவாயிருக்கும். சென்னை பெசன்ட் நகர்ல இவரோட பேர்ல வந்து பாத்தீங்கன்னா நூலகம் உருவாயிருக்கும் 1942ல. 2006ல தான் இவருக்கு நடுவண் அரசு வந்து அஞ்சல் தலை வந்து வெளியிட்டிருப்பாங்க. அடுத்து ஆற்றில் இட்ட ஓலைச்சுவடிகளை உவேசா எடுத்த இடம். ஸோ ஆற்றில் இட்ட ஓலைச்சுவடிகள் வந்து பார்த்தீங்கன்னா உவேசா வந்து தேடி தேடி வந்து எடுப்பாரு. அப்படி தேடி எடுத்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் பி ஈரோடு கொடுமுடி. ஓகேங்களா? ஸோ ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொடுமுடி அப்படின்ற இடத்துல இருந்து என்ன பண்ணிருப்பாரு, அந்த ஓலைச்சுவடிகளை வந்து தேடி தேடி வந்து என்ன பண்ணிருப்பாரு, உவேசா வந்து எடுத்திருப்பாரு. அடுத்து மறுபடியும் கூற்றை கவனி. உவேசா சார்ந்த மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பாருங்க, பார்த்துட்டு ஆன்சரை கெஸ் பண்ணுங்க. நான் ஒவ்வொன்றா வந்து நான் சொல்லிட்டு வரேன். ஸோ ஒரு பதிப்புத்துறை வேந்தன் என அழைக்கப்படுகிறார். ஆமாங்க, பதிப்புத்துறை வேந்தன் அழைக்கப்படுறாரு, கரெக்ட் தான். 1906இல் சென்னை அரசாங்கம் இவருக்கு மகோபாத்தியாயா என பட்டத்தை வழங்கியது. அவங்க மகா மகோபாத்தியாயா அப்படின்ற பட்டத்தை சென்னை அரசாங்கம் வழங்கியிருக்கும். இதுவும் கரெக்ட் தான். யார் காப்பான் என்று தமிழ் எண்ணெய் ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் தான் உவேசா. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தாங்க. அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி அனைத்தும் சரி. பதிப்புத்துறை வேந்தன் அழைக்கப்படுறாரு. 1906ல சென்னை அரசருக்கு மகா மகோபாத்தியாயா அப்படின்ற பட்டத்தை வழங்கியிருக்கு. யார் காப்பான் அப்படின்ற தமிழ் எண்ணெய் ஏங்கிய போது நான் காப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கூறி இருந்தவர் தான் வந்து உவேசா.
அடுத்து உவேசாவின் தமிழ் பணிக்கு உதவியவர் யார்? ஸோ உவேசா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நூல்களை பதிப்பிச்சிருப்பாரு, நிறைய தமிழ் பணி ஆற்றிருப்பாரு. அந்த தமிழ் பணிக்கெல்லாம் உதவி செய்தவர் யார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? தியாகராய செட்டியார். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? உவேசாவோட தமிழ் பணிக்கு உதவியவர் யாருன்னா தியாகராய செட்டியார் தான் வந்து உவேசாவோட தமிழ் பணிக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாரு? உதவி இருப்பாரு. ஓகேங்களா? ஸோ சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஆறாவது கொஸ்டின், தாராசுரம் கோயிலின் கூம்பிய விமான தோற்றமும் அதற்கு கீழே இருபுறமும் யானையும் குதிரைகளும் பூட்டிய ரதம் போல அமைந்த மண்டபமும் விண்வெளி ரகசியத்தை கூறுகின்றன என கூறியவர். பாருங்க, தாராசுரம் கோயில நீங்க போய் பார்த்தீங்கன்னா தாராசுரம் கோயில் இருக்கக்கூடிய அந்த விமானமோட தோற்றமா இருக்கட்டும், அது கீழே இருபுறமும் என்ன இருக்கு, அந்த யானை குதிரை பூட்டிய ஒரு ரதம் போற போல வந்து அந்த மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளி இருக்கக்கூடிய ரகசியத்தை கூறுதா அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சோ இதுக்கான ஆன்சர் யாருங்க? சி கார்ல் சேகன். ஓகேங்களா? இவர் வந்து ஒரு வானியல் அறிஞர். இவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு? கார்ல் சேகன் தான் வந்து இந்த மாதிரி விண்வெளி ரகசியத்தை வந்து தாராசுரம் கோயில் வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து தாராசுரம் கோயிலை மரபு அடையாள சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்த ஆண்டு. ஓகேங்களா? ஸோ மரபு அடையாள சின்னமா யுனெஸ்கோ வந்து எந்த ஆண்டு வந்து அறிவிச்சது தாராசுரம் கோயிலை? 2004ங்க. பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ 2004 தான் தாராசுரம் கோயில் என்ன பண்ணியிருப்பாங்க? யுனெஸ்கோ வந்து அறிவிச்சிருக்கும் அடையாள சின்னமா. அடுத்து எட்டாவது கொஸ்டின், தந்தை பெரியார் வைக்கம் போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆண்டு. ஸோ தந்தை பெரியார் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க? வைக்கம் போராட்டத்தில் வந்து கலந்துருப்பாரு கேரளாவில். அங்க கலந்து அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போராடி அங்க இருக்கிற மக்கள் வந்து அந்த கோயில் இருக்கக்கூடிய தெருவில் நடக்கிறதுக்கு வந்து வெற்றி பெற்று கொடுத்திருப்பாரு. அப்படி கலந்து கொண்ட ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1924. ஓகேங்களா? ஸோ 1924 தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாரு? இந்த வைக்கம் போராட்டத்தில் வந்து கலந்து இருப்பாரு. அதுக்கப்புறம் தான் அடுத்த வருஷமே சுயமரியாதை இயக்கத்தை 1925 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அடுத்து ஈவேராவுக்கு பெண்கள் மாநாட்டில் பெரியார் என்ற பட்டம் வழங்கியவர். ஸோ ஈவேராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் அப்படின்ற பட்டத்தை வந்து யார் வழங்கியிருப்பாங்க அப்படின்றதான் பெண்கள் மாநாட்டில். ஸோ இதுக்கான ஆன்சர் நீங்க கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, எஸ் தர்மாம்பாள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். எஸ் தர்மாம்பாள் தான் என்ன பண்ணியிருப்பாங்க? 1938 நவம்பர் 13 அன்னைக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? இந்த பட்டத்தை வந்து வழங்கியிருப்பாங்க. எஸ் தர்மாம்பாள் 1938 எஸ் தர்மாம்பாள் தான் பெரியார் அப்படின்ற பட்டத்தை வந்து வழங்கியிருப்பாங்க. அடுத்து பெரியாரின் ஐநா சபையின் யுனெஸ்கோ விருது வழங்கிய ஆண்டு. ஸோ பெரியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநா சபை என்ன பண்ணிருக்கோம்? யுனெஸ்கோ விருதை வந்து கொடுத்திருப்பாங்க. அப்படி யுனெஸ்கோ விருது ஐநா சபை கொடுத்த அந்த ஆண்டு எது? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் எதுங்க? 1970. ஸோ சி தாங்க இதுக்கான ஆன்சர். 1970 தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு என்ன பண்ணப்பட்டிருக்கும்? யுனெஸ்கோ விருது வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும்? வழங்கப்பட்டிருக்கும் 1970. பெரியாரின் ஐநா சபையின் யுனெஸ்கோ விருது வழங்கிய ஆண்டு 1970.
அடுத்து பெரியாருக்கு நடுவண் அரசு பெரியாரின் அஞ்சல் தலையை வெளியிட்ட ஆண்டு. இது உங்களுக்கான கேள்விங்க. ஸோ பெரியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சல் தலையை வெட்டிருப்பாங்க நடுவண் அரசு. ஸோ பெரியாருக்கு நடுவண் அரசு அஞ்சல் தலையை வெளியிட்ட ஆண்டு எது? ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க. நாளைக்கு போகிற அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் வந்து நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ இந்த 10 கொஸ்டின்ஸை நம்ம வேகமாக அப்படி ஒரு ரிவிஷன் போல பார்த்துடலாம். ஸோ பாரதியை பாட்டுக்கொரு புலவன் அழைத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி. உவேசாவோட இயற்பெயர் வேங்கட சுப்புரத்தினம். இவர் உத்தமநாதபுரத்தில் தான் பிறந்திருப்பார். தமிழ் தாத்தா அழைக்கப்படுறார். எல்லாமே சரிதான். உவேசாவிற்கு சிறப்பு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு 2006. ஆற்றிலிடப்பட்ட ஓலைகள் வந்து உவேசா எடுத்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு கொடுமுடி. இவர் வந்து பதிப்புத்துறை வேந்தன் அழைக்கப்படுறாரு. சென்னை அரசு வந்து மகோமகோபாத்தியாயன பட்டத்தை வழங்கியிருக்கும். யார் காப்பான் இயங்கிய போது நான் காப்பேன் எழுதுவர் தான். ஸோ எல்லாமே சரிதான் வந்து அனைத்தும் சரி. உவேசா தமிழ் பணிக்கு உதவியவர் வந்து பார்த்தீங்கன்னா தியாகராய செட்டியார். தாராசுரம் கோயில் வந்து கும்பிய விமான தோற்றமும் அதனோட கீழ்ப்புறமும் வந்து யானை குதிரை பூட்டிய ரதம் வந்து எப்படி இருக்கு விண்வெளி ரகசியத்தை சொல்லுதுன்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா கார்ல் சேகன். தாராசுரம் கோயில் வந்து மரபு அடையாள சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்பங்க தாராசுரம் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ என்ன பண்ணியிருப்பாங்க, மரபு அடையாள சின்னமா 2004 தான் வந்து அறிவிச்சிருப்பாங்க. அடுத்து தந்தை பெரியார் வைக்கம் போராட்டத்தில் 1924ல கலந்து இருப்பாரு. ஈவேராவுக்கு பெரியார் என்ற பட்டம் வழங்கியவர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் தர்மாம்பாள் 1938. பெரியாருக்கு ஐநா சபை யுனெஸ்கோ விருது வழங்கிய ஆண்டு 1970. பெரியாருக்கு நடுவண் அரசு பெரியாரின் அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன்.